எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் babu murugan பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கிய முக்கியமான நாள். தமிழர்களின் தலைவரான மேதகு ஐயா பிரபாகரன் அவருடைய பிறந்தநாள். தன்னுடைய கனவான ஈழத்தை அமைக்க விடாமல், அவர் மிக பெரிய லட்சியமாக வச்சிருந்த ஈழத்தை அமைக்க விடாமல் அதை அழித்த, தமிழ் மக்களை கொன்று குவித்த காங்கிரஸும் திமுகவும் இந்த வரக்கூடிய இருபத்தாறு தேர்தலோட அழிந்து போகணுங்கிற ஒரு உறுதிமொழியை நம்ம எல்லாமே இருக்கணும். இந்த நாளில் நம்ம இங்கே பெரிய ஒரு வரலாற்று நிகழ்ச்சியை, வரலாற்று சம்பவத்தை, எல்லாருமே மறந்து போன சம்பவத்தை மீண்டும் பதிவிட ஆசைப்படுகிறேன். இன்றைக்கி விடுதலை புலிகள் என்பது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் தெரிந்த ஒரு அமைப்பாக இருக்கலாம். ஆனால் அந்த அமைப்பை கட்டி எழுப்ப உதவிய கட்சின்னு ஒன்று இருந்தால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் விடுதலை புலிகள் அமைப்பை உருவாக்கிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் இருந்தப்போ அவரை அழைத்து தன்னுடைய சொந்த பணமான இரண்டு கோடி ரூபாய், இன்றைக்கி அது இரநூறு இரநூத்தம்பது கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கும் வேல்யூவேஷன், அந்த பணத்தை கொடுத்து விடுதலை புலிகள் இயக்கத்தை ஆரம்பிக்க வைத்து மிக பெரிய அளவில் அதற்கு உதவிய கட்சி தமிழகத்தில் ஒன்று, அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும்தான். அதை வரலாற்றை சிதைக்க பலரும் ஆசைப்படுகிறார்கள். அது என்றைக்குமே மறையாது என்பதை இந்த வீடியோ மூலமாக பதிவிடுகிறேன். ஈழம் மலரும், ஈழம் மலரும், ஈழம் மலரும்.